Welcome to O T T. நான் உங்க பிளால். இன்னைக்கு சசிகுமார் நடிச்சு ரா சரவணன் இயக்கி வெளியே இருக்க நந்தன் படத்தோட ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காம நம்ம ஓடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல ஒரு மேல் ஜாதிக்காரர் தான் ரொம்ப நாளா பிரசிடென்டா நின்றுட்டு இருக்காரு. திடீர்னு அந்த ஏரியாவை ரிசர்வ் ஏரியாவை மாத்துறாங்க. அப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட ஆளை தான் அங்கே நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. உடனே அந்த உயர் ஜாதிக்காரர் என்ன பண்றாருன்னா, நான் பேச்ச கேட்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆளை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்பதான் சசிகுமாரை அந்த பிரசிடென்ட்டுக்கு போட்டியிட வைக்கிறாங்க. அவரு போட்டியிட்டு பிரசிடென்ட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுதான் இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்துல ஹீரோவா நம்ம சசிகுமார் நடிச்சிருக்காரு. அவரோட கேரக்டர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்டிங் ஸ்கில்ல ரொம்ப அழகாவே வெளிப்படுத்திருக்காரு. இந்த படத்துக்கு வில்லனா பாத்தீங்கன்னாக்கா பாலாஜி சக்திவேல் வராரு. அவர் வர ஒவ்வொரு சீட்டும் சலிப்பு தட்டாத அளவுக்கு ரொம்ப நேர்த்தியா பண்ணி கொடுத்திருக்காரு. அடுத்து டைரக்டர் ரா சரவணன். அவர் இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் கூட. ஒரு நல்ல கதையை எடுத்து வந்து நல்லா நீட்டா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அவர் சொல்ல வந்த விஷயம் நம்ம கன்வே ஆச்சா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த சொல்ல வந்த விஷயம் நமக்கு நல்லாவே கன்வே ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். படத்துல நடிச்ச மத்த எல்லா கேரக்டரும் ரொம்ப நீட்டாவே பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்க ஸ்ருதியும் அவங்க கேரக்டர் ரொம்ப நீட்டாவே பண்ணியிருந்தாங்க. படத்துக்கு மியூசிக் ஜிப்ரன். இந்த படத்துக்கு அவர் பிஜிஎம் கொடுத்திருக்கிறது அந்த படத்தோட சீனுக்கு ரொம்ப நல்லாவே கனெக்ட் ஆகி பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்தது. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகாவே பண்ணியிருந்தாரு. கிராமத்தை எந்த அளவுக்கு அழகா கட்டணுமோ அந்த அளவுக்கு அழகா கட்டியிருந்தாரு ஆர் வி சரண். இந்த படத்துல தாழ்த்தப்பட்டவன் என்னதான் பிரசிடென்டா ஆனாலும் அவன் தாழ்த்தப்பட்டவன் தான் அப்படின்னு சொன்ன விதம் வந்து இந்த படத்துல ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த படத்துல வர டைலாக்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. அது ஒரு விதமான இம்பாக்டை கிரியேட் பண்ணி தான் சொல்லணும். இந்த படத்துல நம்ம ஓட்டு போறதுக்கு முன்னாடி அரசியல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்ன விதமும், பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொன்ன விதமும் ரொம்ப அழகாவே எடுத்து வச்சிருந்தாங்க. படத்துல ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சசிகுமார அவர் மேல ஒரு அனுதாபத்தை பார்க்கணும்னு சொல்லி அவர் படம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அழுக்கு சட்டையிலேயே கட்டிட்டு இருப்பாங்க. ஒரு சீன்ல மட்டும் பாத்தீங்கன்னா அவர் நல்லா வெள்ளை வெட்டி சட்டை கட்டி வேற மாதிரி இருக்கும். அது நீங்க தேட்டர்ல போய் மறக்காம அதை பாத்துக்கோங்க. ரெண்டாவது பாலாஜி சக்திவேல் அவரை காட்டுற சீன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வில்லத்தனமான காட்டுறாரு. ஒண்ணு வில்லன் கடைசியில இறந்துடணும், இல்லைன்னா திருந்தணும். அந்த கேரக்டரை கடைசி வரைக்கும் ரெண்டுமே இல்லாம அப்படியே விட்டுறாங்க. அது ஒரு படத்தோட நெகட்டிவா நான் பாக்குறேன். ஃபைனலா படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல கதை, அதை நீட்டா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா தேட்டர்ல இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்க பிளால். மறக்காம நம்ம ஓடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.